அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம தோட்டத்தில் வெந்தயமும் டீத்தூளும் மிக்ஸ் பண்ணி நம்ம எல்லா செடிகளுக்கும் திட உரமாக கொடுத்துருந்தோம். அதுக்கு பிறகு நம்முடைய விளைச்சல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அமோகமாக இருக்குது, அள்ளி தந்திருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். நான் ட்ரை பண்ணிட்டேன். செகண்ட் டைம் நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. இன்றைக்கி 4 மஸ்மிலான் காய்ச்சிருந்தாங்க, 2 வெரைட்டி. பன்னீர் ரோஸ் கொத்து கொத்தாக பூத்துருக்காங்க. எல்லா கிளையிலையுமே பூக்கள் தான் இன்றைக்கி. இது வெள்ளை கலர் அரளி எப்படி இருக்காங்க பாருங்கள். அப்படியே நம்ம செம்பருத்தி பூ ரெட்டு, கோழி கொண்டை பூவில் மிக்சட் கலர், செம்பருத்தி இன்னொரு செடி, செம்பருத்தி ரெட் கலர் இன்னொரு செடி, எல்லோ கலர் ரோஸ், ப்ளூமேரியா, இன்னொரு ப்ளூமேரியா, அது சோளக்கருது, வாடாமல்லி பிங்க், லைட் பிங்க், கத்திரிக்காய் செடி, காராமணி, கோழிக்கொண்டை, கத்திரிக்காய் செடி இன்னொன்று, வெள்ளை கலர் அரளிப்பூ செடி, கத்திரிக்காய் செடி இன்னொன்று, பன்னீர் ரோஸ், அதுலேயே பாவக்காய் கொடி, வாழை மரம், மல்லிகைப்பூ செடி, வெள்ளை சங்குப்பூ, பட்ரோஸ் செடி எல்லாமே இன்றைக்கி ஒரு பக்கம்தான் போட்டிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்காங்க பாருங்கள். நம்மளுடைய உரங்களுக்கு பிறகு நம்மளுடைய செடியின் வளர்ச்சியை பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்து ரசிங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.